கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோசுவா 4:24 வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீரும் அளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிவிக்க கடவீர்கள் என்றான். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் என்னோடு கொடுத்த ஒரு ரேமா வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வற்றி போக பண்ணுவார். அதாவது இந்த செங்கடலும் சரி, இந்த யோர்தானும் சரி, இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக எப்படி நின்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழி விடாம எதிர்த்து நின்றது போல் நின்று கொண்டிருந்தது. அதாவது வழியே இல்லாம வனாந்தரத்துல சுற்றி திரிகிறது ஒரு அனுபவமா இருந்தாலும், இது எப்படி நின்றுச்சுன்னா, வழியே விடாத மாதிரி எதிர்த்து நின்று கொண்டிருந்தது இந்த செங்கடலும் இந்த யோர்தானும். இப்படி உங்க வாழ்க்கையில வழி இல்லாதபடிக்கு சில பிரச்சனைகள், போராட்டங்கள், சில மனிதர்கள் உங்களுக்கு வழி விடாதபடிக்கு எதிர்த்து நின்று கொண்டிருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட நபர்களை பார்த்தோ, சூழ்நிலைகளை பார்த்தோ, காரியங்களை பார்த்தோ நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இஸ்ரவேலர்கள் செங்கடலை கண்டு என்ன செய்தாங்க? பயந்தார்கள். ஏன்னா அந்த இடத்துல வழியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு ரேமா வார்த்தையாக என்ன கொடுக்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த சிவந்த சமுத்திரம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, உங்களை எதிர்த்து நின்று கொண்டிருக்கிற ஒரு நபர், ஒரு பிரச்சனை, யாரா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதுல நீங்க என்ன செய்ய மாட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூழ்கி போக மாட்டீங்க. அது செங்கடலா இருந்தாலும் சரி, உங்களை எதிர்த்து நிற்கிற பிரச்சனை யோர்தானா இருந்தாலும் சரி, அது ஒரு கடலா இருந்தாலும் சரி, நதியாக இருந்தாலும் சரி, அதுல நீங்க மூழ்கி போக மாட்டீங்க. மாறாக உங்களுக்கு எதிராக நிற்கிற அந்த செங்கடலும் அந்த யோர்தானும் அந்த பிரச்சனையும் அந்த நபர்களையும் தேவன் வற்றி போக பண்ணுவார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனையில உங்களுக்கு வழியே இல்லை அப்படின்னு நீங்க எதிர்த்து நிற்கிற அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, அந்த சூழ்நிலையை பார்த்துட்டு இருக்கீங்களோ, அதுக்குள்ளாக தான் தேவன் என்ன செய்ய போகிறார், உங்களுக்கான வழியை உண்டு பண்ண போகிறார். அதுவும் எப்படிப்பட்ட வழி? ஒரு வெட்டாந்தரையான வழி, ஒரு உலர்ந்த வழியை கர்த்தர் உங்களுக்காகவே அதுக்குள்ளிருந்து தான் உருவாக்க போகிறார். வேற ஒரு வழியை ஆண்டவர் காமிக்க போறதில்ல, வேற ஒரு இடத்துல போய் காமிக்க போறது கிடையாது. உங்களை எதிர்த்து நிற்கிற அந்த நபர்களின் வழியாக தான் உங்களுக்கான வழி உண்டாக போகிறது. உங்களை எதிர்த்து நிற்கிற அந்த பிரச்சனைகளின் ஊடாக தான் கர்த்தர் உங்களுக்காக ஒரு வழி அதில் உண்டு பண்ண போகிறார். உங்களுக்கு எதிராக நிற்கிற அந்த காரியங்கள் வழியாக தான், அதுக்குள்ளதான் கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா உங்களுக்கு ஒரு வழியை உண்டு பண்ண போகிறார். அந்த எதிர்த்து நிற்கிற அந்த செங்கடல்களும் யோர்தான்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் அந்த காரியங்களும் அந்த நபர்களையும் தேவன் உங்கள் கண்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணி அதன் ஊடாகவே உங்களுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணி அதன் வழியாகவே உங்களை அந்த பிரச்சனை என்ன செய்வார், ஜெயமாக கடந்து போக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அதனால் அந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க, ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்யுங்க, சுதந்திரிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இயேசப்பா எங்களுக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிற செங்கடல்களையும் யோர்தான்களையும் தேவநீர் இந்த நாளில் வற்றி போக பண்ணுவீராக. எதிர்த்து நின்று கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் ஒரு அற்புதத்தை செய்து அதன் வழியாகவே எங்களுக்காக ஒரு வழியை நீர் திறக்க போகிற உம்முடைய தயவுக்காக, எங்களை எளிதாக கடந்து போக பண்ண போகிற உம்முடைய கிருபைக்காக, ஜெயமாக கடந்து போக பண்ணுகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.